திரு காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் ரங்கராட்டினம் பகுதி ஐந்து. அனைவரும் திகைத்து போய் நிற்க நம்பிள்ளை உடனே பிள்ளை லோகாச்சாரியாரை அழைத்தார். உலகாரியா, அந்த பெண் கூறியதை கேட்டாயா? திவ்ய தம்பதிக்கு ஏவல் தம்பதி காவல் தேவையில்லை என்றாளே, அரங்கனுக்கு இதில் உடன்பாடு இல்லை போல் இருக்கிறதே. ஆம் சுவாமி, ஆனால் சூலினியை நாம் அமர்த்தி இருக்கும் இடத்தில் பந்தனம் செய்ய சொன்னாளே அந்த பெண். சந்நிதியில் இல்லாமல் இந்த சூலினியை ஸ்தாபனம் செய்ய சொல்லியிருக்கிறாள் அரங்கன். ஈயான் சுவாமி சொன்னார். இதுதான் அவன் விருப்பம் என்றால் அப்படியே செய்து விடுவோம் என்றார் அப்பிரமேயர். யார் அந்த பெண் தெரியவில்லையே ஈயான் சுவாமி ராமானுஜர் கேட்டார். யாராக இருந்தால் என்ன சுவாமி, ரங்கநாயகி தாயாரை போன்றே மஞ்சள் முகத்தை உடைய அவளை நாம் தாயாராகவே கருதுவோம். நம் குழப்பத்தை போக்க வந்ததாகவே கொள்வோம் நம்பிள்ளை சொன்னார். அப்பிரமேயருக்கு சந்தேகம் ஒன்று எழுந்தது. சுவாமி, அந்த பெண் கூரனின் ஆளரி கிழக்கில் வைக்கச் சொன்னாளே, அப்படியென்றால் என்ன? எனக்கு அது புரியவில்லை என்றார். நானும் அதை பற்றி தான் யோசிக்கின்றேன். ஒருவேளை அது கூரநாராயண ஜீயர் பற்றிய குறிப்பாக இருக்கலாமோ என்னவோ. கருணாகரதாசரை கேட்டால் அவராவது ஏதாவது தெளிவுபடுத்துவார். ஒன்று செய்யும், நீர் சென்று கருணாகரதாசரை என் மடத்துக்கு அழைத்து வாரும், ஆலோசித்து தகுந்த முடிவு எடுப்போம் என்றார். அப்படியே சுவாமி என்று ஈயான் ராமானுஜன் அப்பிரமேயருடன் எழுந்து நடந்தார். திருவாராதனத்தை முடித்துக்கொண்டு தனது ஏகாந்த அறைக்கு அவசரமாகச் சென்றார் நம்பிள்ளை. அங்கே ஏற்கனவே ஈயான் ராமானுஜன், அப்பிரமேயர் மற்றும் கருணாகரதாசர் ஆகியோர் அவருக்காக காத்திருந்தனர். பிள்ளை லோகாச்சாரியார் பின்தொடர உள்ளே வந்த நம்பிள்ளை நேராக விஷயத்திற்கு வந்துவிட்டார். நடந்ததை கேள்விப்பட்டிருப்பீர் கருணாகரரே. காவிரியில் தோன்றிய பெண் கூறுவது போல் கூர நாராயணனிடம் நரசிம்ம விக்கிரகம் ஏதாவது இருக்கின்றதா? கருணாகரன் பணிவுடன் சொன்னார். சுவாமி, எனக்கு மெய்சில் இருக்கின்றது. அவர் காலமாவதற்கு முன் தான் ஆராதித்த ஜெயக்ரீவ நரசிம்ம விக்கிரகத்தை என்னிடம் தந்தார் கூரநாராயண ஜீயர். மிகவும் சக்தி வாய்ந்த அந்த விக்கிரகத்தை தகுந்த முறையில் ஆராதிக்க வேண்டும் என்றார். அது ஒரு சக்கரம். அந்த சக்கரத்தை கொண்டுதான் கோவிலில் மாயமாய் பதுங்கி அரங்கநகையிலே களவாடிய மாயாவியை அவர் ஒழித்து கட்டினாராம். ஆபத்துக்களை நீக்க வல்லது அந்த நரசிம்ம சக்கரம். இந்த விஷயத்தை அடியேன் மறந்துவிட்டேன். அந்த பெண்ணிற்கு இது எப்படி தெரிந்ததோ? அந்த நரசிம்ம சக்கரத்தை உடனடியாக கிழக்கு கோபுரத்தில் பிரதிஷ்டை செய்ய வேண்டும். எங்கே இருக்கிறது அந்த சக்கரம்? திருவரசில் சக்கரம் இருக்க வேண்டாம் என்று தளி நம்பியிடம் கொடுத்து வைத்துள்ளேன் என்றவன் உடனடியாக தளி நம்பியை நரசிம்ம சக்கரத்துடன் அங்கு வரச் செய்தார். ஒரு நல்ல நாளில் இடித்தாக்கிய கிழக்கு கோபுரத்தின் உச்சியில் இருந்த ஒரு சாளரத்தில் ஸ்ரீ நரசிம்ம சக்கரத்தை பிரதிஷ்டை செய்தனார் நம்பிள்ளை. அதே நாளில் காவிரிக்கரையின் வேப்ப மரத்தடியில் இவர்களும் நம்பிள்ளையும் அமர்ந்து பேசி கொண்டிருந்த அந்த இடத்தில் சூலினி என்னும் ஏவல் தேவதையும் வந்தனம் செய்தார் அப்பிரமேயர். மறுநாள் தான் வந்த வேலை முடிந்துவிட்டது, இனி திருவரங்கத்துக்கு எந்த ஆபத்தும் வராது என்று கூறிவிட்டு அப்ரமேயர் மீண்டும் திருமாலிருஞ்சோலை செல்வதற்கு தயாரானார். அப்போதுதான் ஈயான் ராமானுஜருக்கு அந்த யோசனை வந்தது. திருவரங்க கோவிலில் தன்வந்திரி சாலையை தலைமையேற்று நடத்த ஒரு மருத்துவமனை தேவைப்பட்டது. அதற்கு ஒரு மருத்துவர் தேவைப்பட்டார். இதற்கு முன் இருந்த பூவராக தேவர் ஓய்வு வாங்கி கொண்டு காஞ்சிபுரத்தில் இருந்த தன் மகனிடம் சென்று விட்டார். அந்த பதவியை ஏற்றுக்கொள்ளுமாறு அப்ரமேயரை வற்புறுத்தினார் ஈயார் ராமானுஜர். கரும்பு தின்ன கூலியா வேண்டும்? உடனேயே சன் சம்மதத்தை தெரிவித்து விட்டார். இப்பொழுது அப்ரமேயர் ஆப்தர், திருவரங்க கோவிலின் தன்வந்திரி சாலையின் தலைவர். கொம்பு சீவப்பட்ட ஆடுகள். வீரசோமேசன் ஆயாசத்துடன் தன் முன்னால் வாதம் புரிந்து கொண்டிருந்த மகன்கள் வீர நரசிம்மன் மற்றும் ராமநாதனை பார்த்தான். வெண்ணெய் திரண்டு வருகிறது சோமலாபுரத்து சுவர்ண புதையல் மூலமாக. இந்த நேரத்தில் வாரிசு சண்டை போட்டு தாழியை உடைக்க நினைக்கும் மகன்களை என்னவென்று சொல்வது? உங்கள் தந்தைக்கு என்றுமே ஓரவஞ்சனையும் பதவி பட்டமும் தான். மூத்தவனுக்கு பதவியை தருகின்றார். சோமலாபுரத்து அபரஞ்சி பொன்னையாவது உங்களுக்கு தரலாம் அல்லவா? எனக்கு தெரியாது. நீர் திரும்பி வரும்போது கஜானா சாவியுடன் தான் வர வேண்டும் என்று சொல்லி ராமநாதனை அனுப்பியிருந்தாள் காஞ்சனா. நரசிம்மனின் மனைவி சித்திரலேகா இந்த மாதிரி விவகாரங்களில் தலையிடாவிட்டாலும் தன் பங்குக்கு அவளும் கணவனை எச்சரித்துதான் அனுப்பியிருந்தாள். பெற்றோரின் பாசம் எப்பொழுதும் உதவாக்கரை பிள்ளைகளின் மீதுதான் அதிகம் இருக்குமாம். நீங்கள் நிறைய சாதித்து விட்டீர்கள். உங்கள் தம்பி தந்தையின் பெருமையில் காலம் தள்ளுகின்றார். நீங்கள் உங்கள் தம்பிக்கு எதை வேண்டுமானாலும் விட்டு கொடுங்கள். ஆனால் அரியணை என் மகன் வள்ளலானுக்கு கிடைக்கும்படி மட்டும் பார்த்து கொள்ளுங்கள். கொம்பு சீவப்பட்ட ஆடுகளைப் போல் முட்டிக்கொண்டு நின்ற மரங்களை வேதனையுடன் பார்த்தான் வீரசோமேசன். தந்தையே, நியாயப்படி நான் தான் பட்டத்துக்குரியவன். எதனால் இளையவன் இப்படி தாக்குகின்றீர் என்று புரியவில்லை. ஏற்கனவே கண்ணனூர் பகுதிக்கு தானே முடிசூட்டி கொண்டு விட்டது போல திரிகின்றான் அவன். குரோதத்துடன் தம்பியை பார்த்தான் நரசிம்மன். அரசாள வீரம் மட்டும் போதாது, விவேகமும் வேண்டும். சிவனார் கதை நம் குடும்பத்தில் நடக்கிறது. உலகை முதலில் சுற்றி வருவருக்கு ஞானப்பழம் கிட்டும் என்கிறார்கள். நீ உன்னையே பெரிதாக நினைத்து கொண்டு திக்விஜயம் செய்கின்றாய். நான் தந்தையே உலகமாக நினைக்கின்றேன். ஞானப்பழம் எனக்கு கிட்டினால் அதில் உனக்கு என்ன குறை? நரசிம்மன் வெகுண்டெழுந்தான். நான் என் வீரத்தினால் அப்பாவுக்கு பெருமை சேர்க்கிறேன். அந்த புகழில் குளிர் காய்கின்றார். வீரராமநாதன் பெயரில் ஒரு குறைவில்லை. வீரன் என்ற பெயரை முன்னாடி வைத்திருக்கும் நீ எத்தனை போரில் வென்றிருக்கிறாய்? எத்தனை ராஜ்யங்களை ஹொய்சலத்துடன் நினைத்திருக்கிறாய்? உன் உடலில் வீரவடுக்கள் எவ்வளவு உள்ளன? ராமநாதனும் சளைத்து விடவில்லை. மக்களிடம் சென்று கேட்டுப்பார், என் மீது எவ்வளவு அபிப்பிராயம் வைத்திருக்கின்றனர் என்று. போசலேஸ்வர ஆலயத்தையும் பெரும் கோட்டையையும் கண்ணனூரில் கட்டும்படி ஆலோசனை தந்ததே நான் தான். கோவிலை கட்டியதால் மக்கள் அப்பாவையும் என்னையும் எப்படி புகழ்கின்றனர் தெரியுமா? அந்த கோவிலை பொன் வேய்ந்தால் அப்பா ஹொய்சலர் பெருமையை உலகமெங்கும் பரவச் செய்யப் போகிறார் தெரியுமா உனக்கு?
பிரம்மாஸ்திரம் ஒன்றை கொண்டு நரசிம்மனை வீழ்த்தி விட்டதாக நினைத்து கெக்களித்தான் ராமநாதன். நரசிம்மனுக்கோ உக்கிரம் தலைக்கு ஏறியது. இது என்ன அநியாயம்? சோமலாபுரம் கிராமம் நமது பாட்டி சோமலாதேவியால் உருவாக்கப்பட்டது. ஹொய்சால காலத்திற்கு ஊற்றுக்கண் அந்த ஊர். அங்கே கிடைத்த சொர்ண புதையலை கொண்டு தமிழ் பேசும் கண்ணனூரில் கட்டப்பட்ட கோவிலுக்கு பொன் வேய்வது அடாத செயல். ஹொய்சலர் சொர்ணத்தை தமிழ் பகுதிக்கு தாரை வார்த்து கொடுக்க நாம் யார்? ஹொய்சல மக்கள் நம்மை மதிப்பார்களா? சுந்தர பாண்டியன் கழுகு போல காத்திருக்கின்றான். நீங்கள் பொன்னை போசலேஸ்வரத்திற்கு சென்று கொட்டிய அடுத்த கணம் பாய்ந்து வந்து பொன்னோடு சேர்ந்து கண்ணனூரையும் கவர்ந்து செல்வான். நரசிம்மனின் கூற்றில் நியாயம் இருப்பதை உணர்ந்தான் வீரசோமன். ராமா, சற்று நிதானித்தால் என்ன? சுந்தரபாண்டியன் படைகளை திரட்டி கொண்டிருப்பதாக எனக்கு தகவல்கள் வந்திருக்கின்றன. இந்த தருணத்தில் போசலேஸ்வரத்துக்கு பொன் வேய்வது புத்திசாலித்தனமாக எனக்கு படவில்லை. அப்போது பொன்னை என்ன செய்வதாக உத்தேசம்? ஆத்திரத்துடன் கேட்டான் ராமநாதன். அப்படி வாருங்கள் வழிக்கு, நான் சொல்கின்றேன். நீலோத்பலதாசர் கூறியது போல கிரகணத்தன்று வெளிப்படும் சொர்ணம் குல நாசத்தை விளைவிக்கும் என்றால் நாம் அந்த விஷப்பரீட்சையில் ஏன் இறங்க வேண்டும்? இந்த சொர்ணத்தை மீண்டும் பூமியில் புதைத்தே விடுவது உத்தமம். பைத்தியக்காரத்தனம். ஜோதிடம் என்கின்ற பெயரில் அந்த கிழவன் பிதற்றுகின்றான். அதில் மேல் கோட்டைக்காரன் சொல்வதை நம்பி சொர்ண புதையலை கோட்டை விடுவதா என்ன? கோபத்தில் நீலோத்பலதாசரின் சொந்த ஊரான மேல்கோட்டை என்னும் திருநாராயபுரத்தை சேர்த்து தாக்கினான் ராமநாதன். வீர நரசிம்மன் தன் தம்பியை அருவருப்புடன் பார்த்தான். ராமநாதா, உன்னுடைய பேராசையாலும் பதவி ஆசையாலும் ஹொய்சல தேசத்திற்கு பெரும் கெடுதியை உண்டு பண்ணுகிறாய். சற்று நிதானத்துடன் நடந்து கொள். பெண்கள் சொல்வதை கேட்டு நடப்பவர்கள் உருப்பட்டதாக சரித்திரமே இல்லை தெரியுமா? தன் மனைவியை குறித்து நரசிம்மன் சொன்னது ராமநாதன் ஆத்திரத்தை மேலும் அதிகரிக்கச் செய்தது. உனக்கு பெண்கள் என்றால் வேப்பம் காய். உன்னை சுற்றி வாலிப பையன்கள் இருந்துவிட்டால் போதும், அவர்கள் அருகாமையிலேயே பிரம்ம ரூபத்தை காண்பாய். விஷமமென வார்த்தைகளை கக்கினான் ராமநாதன். வீர நரசிம்மன் தன் வாளையே உருவிவிட்டான். போர்க்களத்திற்கு செல்லும் காலங்களில் இவனுடைய கூடாரத்தை சுற்றி இளம் வாலிபர்கள் நடமாடுகிறார்கள். குறிப்பாக இரவு நேரத்தில் பிரம்மரூபன் என்கின்ற அந்தரங்க தோழன் இவனுடைய கூடாரத்தில் தான் தங்குவான். அவனுடைய அந்தரங்க விஷயத்தை ராமநாதன் ஒரு அஸ்திரமாக பயன்படுத்தினால் இவனுக்கு பதிலடி கொடுக்க தெரியாதா என்ன? ராமநாதா, நான் ஏன் வாளை உருவிவிட்டேன் தெரியுமா? உன் நாவை கட்டுப்படுத்தத்தான். ஏனென்றால் என்னாலும் உனது அந்தரங்க வாழ்க்கையின் அவலத்தை எடுத்துரைக்க முடியும். அப்படி உரைத்தேன் என்றால் அது ஹொய்சல வம்சத்திற்கே அவமானமாக முடிந்துவிடும். பிறகு ஆயிரம் சிங்கண்ண தண்டநாயகர்கள் வந்தாலும் ஆயிரம் விஸ்வக்சேனர்கள் வந்தாலும் நம் நாட்டை காப்பாற்ற இயலாது.
நரசிம்மன் இப்படி கூறியதும் ராமநாதன் நிலைகுலைந்து போனான். இவனை வெறுக்கும் இவன் மனைவி காஞ்சனை இவனுடன் உறவு வைத்துக் கொள்வதையே நிறுத்திவிட்டாள். சிங்கண்ண தண்டநாயக்கரின் மகனும் கட்டழகு காளையான விஸ்வக்சேனன் காஞ்சனையை அடிக்கடி சந்திப்பதாக அரசல் புரசலாக பேச்சும் அடிபட்டு கொண்டிருந்தது. காஞ்சனியின் மகனுக்கு விஸ்வநாதன் என்று பெயர் வேறு இருந்ததால் வெறும் வாயை மெல்லுவோருக்கு அவல் கிடைத்தது போல ஆகிவிட்டது அது. வீர சோமேசன் தன் செவிகளை பொத்தி கொண்டு கர்ஜித்தான். நிறுத்துங்கள்! அவனது கத்தல் இவர்களை சந்திப்பதற்காக வெளியே காத்திருந்த சிக்கண்ணருக்கும் நஞ்சுண்டராயருக்கும் தெளிவாக கேட்டது. உள்ளே ஏதோ தகராறு என்பது மட்டும் அவர்களுக்கு புரிந்தது. ஆனால் விவரங்கள் தெரியவில்லை. இருவரும் ஒருவரே ஒருவர் கேள்வியுடன் பார்த்து கொண்டிருந்தனர். சிங்கண்ணா ரகுநாதருக்கு பரிந்து பேசுபவர், ராயரோ நரசிம்மனின் நலம் விரும்பி. இருவருமே தாங்கள் சார்ந்துள்ள இளவரசரை பட்டத்திற்கு வர வேண்டும் என்று விரும்புகிறவர்கள். வீர சோமேசன் மகன்களை கடுமையுடன் பார்த்தான். பெரும் கீர்த்தியுடன் இந்த ஹொய்சள நாட்டை கடந்த முப்பத்தைந்து வருடங்களாக ஆண்டு வருகிறேன். பிள்ளைகளால் எனக்கு தலைகுனிவுதான். உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கின்றேன். ஒற்றுமையுடன் செயல்பட்டு நாட்டையும் நம் குடும்பத்தையும் காப்பாற்றுங்கள். இதை தவிர வேறென்ன உங்களிடம் நான் கேட்கப் போகின்றேன்? தந்தையே, நரசிம்மனின் குரலில் திடீர் பரிவு. உங்கள் மீது எனக்குள்ள பாசம் நீங்கள் அறிந்ததே. உங்களை துன்புறுத்தும் எனக்கு எண்ணம் எனக்கு எதுவும் கிடையாது. சோமலாபுரத்து பொன் முழுவதையும் வேண்டுமானாலும் தம்பிக்கே கொடுத்து விடுங்கள். ஆனால் அரசாள்வதற்கு வேண்டிய பக்குவம் அவனிடம் இல்லை. அவன் பொறுப்பில் இருக்கும் கண்ணனூருக்கு எந்த நிமிடமும் பாண்டியனால் ஆபத்து. ஆகையால் என் பொறுப்பில் கண்ணனூரை தாருங்கள். பாண்டியர்களை மீண்டும் மதுரைக்கே விரட்டி விடுகிறேன். திருவரங்கத்தை கைப்பற்றி தங்களுக்கு காணிக்கையாக்குகின்றேன். நரசிம்மனின் வீரப்பேச்சில் ஒரு கணம் தன்னை மறந்த சோமேசன் மீண்டும் சுதாரித்து கொண்டான். என்னதான் பாசத்தையும் நேசத்தையும் தன்னிடம் கொண்டவனாக இருந்தாலும் தம்பி ராமநாதனிடம் சிறிது இரக்கமும் இல்லாதவன். நாளை பட்டத்திற்கு வந்ததும் தன் பலத்தை கொண்டு ராமநாதனை விரட்டினாலும் விரட்டி விடுவான். ராமநாதனும் கோழை. அரசாள ஆசை இருக்கின்றதே தவிர எல்லாவற்றிற்கும் இவனை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றான். ஒரு சவலை குழந்தை அவன். அந்த கணமே சோமேஸ்வரன் தீர்மானித்து விட்டான். இருவரிடையே நிலவி வரும் பிரச்சனைக்கு அன்றே ஒரு தீர்வை கண்டுவிட வேண்டியதுதான். அவன் கண்ட கெட்ட கனவு ஒன்று ஏற்கனவே அவன் மனதை அச்சுறுத்தி கொண்டு இருந்தது. கனவில் சாமுண்டீஸ்வரி காளியை அவன் தரிசித்துக் கொண்டிருக்கின்றான். திடீரென்று அவளுக்கு ஆயிரம் கைகள் முளைக்கின்றது. ஆயிரம் கைகளிலும் இவனுடைய தலை ரத்தம் சொட்ட சொட்ட தொங்கிக் கொண்டிருக்கின்றது. சோமலாபுரத்து சொர்ண புதையல் விஷயமாக நீலோத்பலதாசர் சொன்னது உண்மைதானோ என்னவோ?
அந்த சந்தேகம் அடிக்கடி அவன் மனதில் எழுந்திருந்தது. நரசிம்மா, ராமநாதா, நான் கூறுவதை கவனமாக கேளுங்கள். ஹொய்சள ராஜ்யம் தெற்கே கண்ணனூரில் தொடங்கி வடக்கே விட்டலாபுரம் வரை பரவியுள்ளது. ஒரு மகா சமுத்திரமாக விளங்கும் நமது ராஜ்யத்தின் புகழ் காலம் காலமாக நிலைத்திருக்க வேண்டும். உங்களுக்குள் தகராறு வேண்டாம். ஹொய்சள தலைநகரான நமது துவாரசமுத்திரத்தில் துவங்கி வடக்கே விட்டலாபுரம் வரை ஹொய்சள நாட்டை வீரசிம்மன் ஆளட்டும். இந்த தேசத்திற்கு துவாரசமுத்திரம் தலைநகரமாக விளங்கட்டும். துவாரசமுத்திரத்துக்கு தெற்கே உள்ள சோழ ஹொய்சள தேசத்தை ராமநாதன் ஆளட்டும். இதன் தலைநாக தலைநகரமாக விக்கிரமபுரம் என்கின்ற கண்ணனூர் இருக்கட்டும். சோமலாபுரத்து சொர்ண புதையல் போசலேஸ்வரத்திற்கு அளிக்கின்றேன். இதர சொர்ண சுரங்கங்கள் நரசிம்மன் ஆளும் பகுதியைச் சார்ந்த போசலேஸ்வரத்திற்கு பொன்வேயும் பணி உடனே தொடங்க வேண்டும். இதுவே என் இறுதி முடிவு. வீர நரசிம்மன் மௌனம் சாதித்தான். தொலையட்டும் ஹொய்சள ராஜ்யம் அவனிடம்தான் வந்திருக்கிறது. புதிதாக இணைக்கப்பட்ட கண்ணனூர் தானே தன் வசம் இல்லை. இதுவும் நல்லதற்கே. ராமநாதன் என்கின்ற பிள்ளைப்பூச்சியை இனியும் மடியில் கட்டிக்கொள்வதில் பிரயோஜனமில்லை. அவன் தலையில் கண்ணனூரில் அவன் ஆள்கிறானோ இல்லை பாண்டியருக்கு தாரை வார்த்து கொடுத்து விடுகிறானோ, எதையாவது செய்து கொள்ளட்டும். நம் பகுதியை நாம் பாதுகாத்து கொள்ளுவோம் என்று தனக்குள் நினைத்து கொண்டான். எதையாவது செய்து கொள்ளுங்கள் என்று வெறுப்புடன் கூறினான் நரசிம்மன். ராமநாதனுக்கோ உற்சாகம் பிடிபடவில்லை. கண்ணனூர் அவன் வசம், அபரஞ்சி பொன்னும் அவன் வசம். காஞ்சனையின் கனவை அவன் நனவாக்கிவிட்டானே. கதவை திறந்து கொண்டு சோமேஸ்வரன் வெளிவர அவன் மகன்கள் அவனை பின்தொடர ஆவலுடன் எழுந்து நின்றனர். சிங்கனராயரும் நஞ்சுண்டரும் தீர்க்கத்துடன் பார்த்தான் வீர சோமேசன். தளபதியாரே, ஹொய்சள தேசம் ஆளுவதற்கு வசதியாக இரண்டாக பிரிக்கப்படுகின்றது. வட ஹொய்சள தேசத்தை வீர நரசிம்மனும் சோழ ஹொய்சளத்தை வீர ராமநாதனும் ஆழ்வார்கள். முன்னுக்கு துவாரசமுத்திரமும் பின்னதுக்கு விக்கிரமபுரமும் தலைமை நகரங்களாகும். வீர சோமேசன் அறிவித்தான். முன்னதுக்கு ராயனும் பின்னதுக்கு நானும் பிரதம மந்திரிகள் தனக்குள் கூறிக்கொண்டார் செங்கண்ணர். ராமநாதனை பெருமை பிடிபட பார்த்தார் சிங்கண்ண தண்டநாயக்கர். இந்த ராமநாதன் என்னுடைய கை பொம்மை. அவன் அருமை மனைவி காஞ்சனியோ மகன் விஸ்வக்சேனன் பிடியில். சோழ ஹொய்சள ராஜ்யமே இனி என் கையில்தான். சோழ இளவரசி காஞ்சனியின் மூலம் சோழர்களின் உதவியை பெற்று திருவரங்கத்தை கைப்பற்ற வேண்டும். நான் வணங்கும் அரங்கன் கோவில் என் வசம் வந்துவிட்டால் பிறகென்ன கவலை? சிங்கண்ணர் பெரிதாக கோட்டை கட்ட ஆரம்பித்தார். நரசிம்மனின் ஆதரவாளர்களான நஞ்சுண்டராயர் நிம்மதியான பெருமூச்சு ஒன்றை சிந்தினார். நரசிம்மனுக்கு நஷ்டமும் இல்லை, லாபமும் இல்லை. அப்படி பார்த்தால் லாபம் இவருக்குத்தான். சிங்கண்ணன் ஒழிந்தான். இனிமேல் நாமே பிரதம மந்திரி. தன் பங்குக்கு அவரும் கனவு காண ஆரம்பித்தார். ஆனால் விஷயத்தை கேள்விப்பட்ட நீலோத்பலதாசர் தலையில் அடித்து கொண்டு புலம்பினார். ஐயோ, இந்த அபரஞ்சி பொன் இந்த நாட்டை இன்னும் என்னென்ன பாடுபடுத்தப் போகின்றதோ.
துவாரசமுத்திர அரண்மனை கஜானாவில் பாளம் பாளமாய் குவிக்கப்பட்டிருந்த சுவர்ணக்கட்டிகள் நமது அடுத்த உரிமையாளரான வரவுக்கு காத்து கொண்டு கிடந்தன. அரங்கத்து கஜானா. கண்ணனூர் என்கின்ற விக்கிரமபுரத்தை நோக்கி தன் படைகளை செலுத்தினான் சுந்தரபாண்டியன். எத்தனையோ முறை பல நாடுகளின் மீது படையெடுத்து வெற்றி வாகை சூடியிருக்கிறான். ஆனால் எந்த படையெடுப்பின் போதும் இல்லாத ஆர்வம் இந்த முறை அவனிடம் நிறைய காணப்பட்டது. அவன் நினைவெல்லாம் சோமலாபுரத்து சுவர்ணம் மீதே இருந்தது. அத்தனை பொன்னையும் வாரி கொண்டு வந்து பாண்டிய நாட்டையே சுவர்ணபுரியாக மாற்றிவிட வேண்டும். திருவரங்கத்துக்கு பொன்னால் மதில் சுவரை எழுப்ப வேண்டும். அவன் மன ஓட்டத்தை புரிந்து கொண்டவர் போல புன்னகைத்தார் மாலாங்காரர். அரசே, போசலேஸ்வரம் கோயில் நாம் செல்லும் பாதையில்தான் இருக்கின்றது. அந்த கோயில் பொன் வேயத்தான் துவாரசமுத்திரத்திலிருந்து கஜானாவில் பொன்னை பத்திரப்படுத்தி இருக்கின்றான் வீரசோமேசன். சுற்றி வளைத்து சோமேசன் கட்டியுள்ள போசலேஸ்வரத்தை என்ன செய்யப் போகிறீர்கள் என்று மாலாங்காரர் கேட்டதை புரிந்து கொண்டான் சுந்தரபாண்டியன். அவர்கள் உரையாடலை கேட்டபடியே பின்னால் வந்து கொண்டிருந்த பாவன வீரபத்திரருக்கு நாக்கு உலர்ந்து போனது. என்னதான் வீர சோமேசன் வேண்டாதவனாக இருந்தாலும் அவன் கட்டியிருந்த சிவன் கோவிலை சின்னாபின்னமாக்குவதா? மன்னன் பதில் சொல்வதற்குள் முந்திக் கொண்டார் அவர். அரசே, வீரசோமேசன் நம் விரோதி அல்ல. அவன் தங்கள் நட்பையே விரும்புகின்றான். சோழர்கள் அவனிடம் பெண் கொடுத்து உறவு ஏற்படுத்தியும் கூட அவர்கள் நமக்கு எதிராக செயல்பட தயங்குகின்றனர். நமக்கு நட்பு கரம் நீட்டும் சோமேஸ்வரனிடம் நாம் எதற்கு விரோதம் பாராட்ட வேண்டும்? இன்னும் சொல்லப்போனால் இந்த படையெடுப்பே அனாவசியம். அரங்கனுக்கு திருப்பணி செய்ய சிறிய பொன்னை கொடுங்கள் என்றால் அவனே சோமலாபுர சொர்ணத்தை தங்களிடம் கொடுத்து விடுவான். இப்பொழுது கொள்ளையர்களைப் போய் நாம் பொன்னை அபகரிக்க படையெடுத்து போவது நன்றாக இல்லை என்றார். சட்டென்று அவரையும் மீறி கொள்ளையர்களைப் போல என்ற வார்த்தையை விட்டுவிட சாட்டையால் அடிக்கட்டு போவது சுளீர் என்ற கோபத்துடன் அவற்றை உறுத்து பார்த்தான் சுந்தரபாண்டியன். வெலவெலத்து போனார் வீரபத்திரர். தான் அந்த அளவுக்கு மீறி பேசிவிட்டதை உணர்ந்து மௌனமாகிவிட்டார். இது போதாதா மாலாலங்காரருக்கு? அரசே, ஹொய்சளர்கள் நம்மிடம் நட்பு பாராட்டுவதாக எனக்கு தெரியவில்லை. இன்னும் சொல்லப் போவதா நம் மீது இருக்கும் கோபத்தை திருவரங்கன் மீது காட்டுகின்றனரோ என்று கூட சந்தேகமாக இருக்கிறது. திருமால் அடியாராலான ஹொய்சல தளபதி சிக்கண்ண தண்டநாயக்கர் நமது அரங்கனுக்கு எவ்வளவு திருப்பணிகள் செய்திருக்கின்றார் தெரியுமா? அவர் திங்கள் தவறாமல் அரங்கனை வந்து கண்குளிர தரிசித்து செல்லுவது வழக்கம். ஆனால் கடந்த ஒரு வருடமாக அவர் திருவரங்கத்தை எட்டிக்கூட பார்க்கவில்லை. மத்திய அரங்கத்திற்கு அவர் செய்த கைங்கரியங்களை ஸ்ரீரங்கப்பட்டின ஆதி அரங்கத்திற்கு மாற்றிவிட்டதாகவும் கேள்வி. எனக்கு கிடைத்த தகவல்களின்படி காடவ பல்லவர்களுக்கும் சோழர்களுக்கும் இடையே பாலமாக செயல்பட்டு நமக்கு எதிராக கூட்டணி உருவாக்குகின்றார் ஹொய்சளர்கள்.
திருவரங்கத்தை நம்மிடமிருந்து கைப்பற்றுவதே அவர்களின் ஆசை என்றார். மாலாங்காரர் கூறியதை கேட்ட விக்கிரமன் அண்ணனை பார்த்து சொன்னான், அண்ணா, மாலாங்காரர் கூறுவதே சரி. ஹொய்சாளர்களுக்கு தகுந்த பாடத்தை கற்பித்தே தீர வேண்டும். விக்கிரமன் வீரவசனம் பேசினான். வீரபத்திரர் பேச்சில் மனம் மாறி அண்ணன் ஹொய்சலரிடம் நட்புக்கரம் நீட்டிவிட்டால் ஹொய்சல புள்ளிமான்களை எப்படி வேட்டையாடுவது? அதுவரை மௌனம் காத்த மன்னன் சுந்தரபாண்டியன் உறுதியான குரலில் சொன்னான், வீர சோமேசன் நம்மிடம் நட்பு பாராட்டினாலும் சரி, பகைமை பாராட்டினாலும் சரி, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. கண்ணனூரை அவன் வசமிருந்து மீட்க தக்க தருணம் இதுதான். அவன் போசலேஸ்வரத்தை கட்டியது பக்தியால் அல்ல, திருவரங்கத்தின் பெருமைகளை சிறுமைப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் கட்டியிருக்கிறான். நல்ல நோக்கத்துடன் எழுப்பப்படாத கோவில்கள் அதில் உரைய மாட்டான் இறைவன். அப்படியென்றால் போசலேஸ்வரத்தை என்ன செய்வதாக உத்தேசம்? விக்கிரமன் கேட்டான். துவாரசமுத்திரம் நம் ஹொய்சலரிடம் கைப்பற்றும் சொர்ண புதலை போசலேஸ்வரர் ஆலயத்தில் பூட்டி வைப்போம். தேவைப்படும் பொழுது நமக்கு தேவையான பொன்னை எடுத்துச் சென்று அரங்கனுக்கு திருப்பணிகள் செய்வோம். திருவரங்கனுடைய கஜானா போசலேஸ்வரர் என்று சொல்லுகின்றீர்களா? ஏளனத்துடன் வீரபத்திரரை பார்த்தார் மாலாங்காரர். வீரபத்திரருக்கோ ரத்தம் கொதித்தது. இருப்பினும் என்ன செய்ய முடியும்? இவருக்கு மட்டும் வாய்ப்பு கிடைத்தால் இந்த மதிகெட்ட இருமாப்பு கொண்ட மாலாங்காரரை துண்டம் துண்டமாக வெட்டி கொள்ளிடத்தின் முதலைகளுக்கு தீனியாக போட்டு விடுவார். ஆனால் பரமசிவன் கழுத்து பாம்பாக அந்த வைணவர் இருக்க சைவரான இவர் கருடனை போல் புலம்பிக் கொண்டு இருக்கின்றாரே. போசலேஸ்வரத்தை நெருங்குவதற்கு முன்பு குதிரை வீரன் ஒருவன் முன்னேறிக் கொண்டிருந்த படைகளை நோக்கி விரைந்தான். தன் குதிரையை சற்று தொலைவிலேயே நிறுத்திவிட்டு அதிலிருந்து குதித்தவன் மன்னர் முன் வந்து மண்டியிட்டான். தகவல் ஏதேனும் உள்ளதா கோவிந்தா? தான் அனுப்பிய வீரன் கடமையை சரியாக செய்துவிட்டு வந்திருக்கிறான் என்பதை மன்னருக்கு உணர்ந்து அவனை நெருக்கமாக பெயர் சொல்லி அழைத்தார் மாலாங்காரர். அவரை நோக்கி தலையசைத்த அந்த வீரன் மீண்டும் மன்னனை பார்த்தான். அரசே, வண்டி வண்டியாக பொற்படிமங்களை வெட்டி எடுத்து துவாரசமுத்திரத்திற்கு கொண்டு சென்று விட்டனர் ஹொய்சலர்கள். துவாரசமுத்திர அரண்மனையில் சுவர்ண புதையலை பதுக்கி வைத்துள்ளனர். சோமலாபுரத்தில் இன்னும் பொன் மிச்சம் உள்ளதா? சுந்தரபாண்டியன் கேட்டான். சோமலாபுரம் வரையில் படைகளை தகர்த்த வேண்டுமே என்கின்ற கவலை அவன் குரலில் தொனித்தது. இல்லை மன்னா, சோமல மல மலையிலிருந்த அத்தனை சொர்ணத்தையும் வழித்து எடுத்து வந்து விட்டார்கள் ஹொய்சலர்கள். அதோடு மற்றொரு விஷயம் அரசே. என்ன அது? ஹொய்சல அரச குடும்பத்தில் வாரிசு சண்டை உண்டாகி நாட்டையே இரண்டாக பிரிக்கப் போகின்றனராம். மூத்தவன் வீர நரசிம்மருக்கு வட ஹொய்சளமும் இளையவன் ராமநாதனுக்கு சோழ ஹொய்சளமும் அளிக்கப் போகின்றார் மன்னர் வீர சோமேசர். என்ன, தமிழ் பேசும் கண்ணனூரை பங்கு போட வீர சோமேசன் யார்? வேறு என்னென்ன தகவல்களை சேகரித்தாய் ஒற்றனே? சுந்தரபாண்டியன் மூளை வேகமாக செயல்பட்டு கொண்டிருந்தது. சுவாமி, ஹொய்சலர்களுக்கு ராஜகுரு ஒருத்தர் இருக்கின்றார். அவர் பெயர் நீலோத்பலதாசர். தெரியும், திருநாராயணபுரத்துக்காரர், நல்ல ஜோதிடர். அவரை நான் அறிவேன். மாலாங்காரர் தன் பங்குக்கு அவனிடம் சொன்னார். சுவாமி, அவர் வீர சோமேசனிடம் சோமலாகிரி ஸ்வர்ணத்தை எடுக்க வேண்டாம், அது தோஷம் உள்ளது, நாட்டையே அழித்துவிடும். கிரகணத்தன்று வெளிப்பட்ட அந்த சுவர்ணத்தை மீண்டும் பூமியிலேயே புதைத்து விடுங்கள் என்று மன்றாடினாராம். வீர சோமேசன் அதை கேட்கவில்லையாம். பொன்னை எடுத்தால்தான் ஹொய்சல நாடு பிளவுபடுகிறது என்கின்றாராம் அவர். இது என்ன புதுக்கதை என்கிற பாவனையில் மாலாங்காரரை பார்த்தார் மன்னர். அவனை புன்னகையுடன் பார்த்தார் மாதவ மாலாங்காரர். இதுவும் ஹொய்சலர்களின் சதித்திட்டம்தான் அரசே. நாம் பொன்னை அபகரிக்க வருகிறோம் என்பதை அவன் கேள்விப்பட்டிருப்பான். ஏற்கனவே நம் காதில் இந்த சொர்ண புதையல் விஷயம் விழக்கூடாது என்று பிரயத்தனம் பண்ணியிருக்கின்றான். சோமலாபுர கிராம அதிகாரி கொல்லப்பட்டார். வீரபத்திரர் மூலமாக நமக்கு புதையல் விவரம் தெரிந்துவிடப் போகிறதே என்று அவருடைய மைத்துனர் பட்ராயரை கொல்லவும் உத்தரவு போடப்பட்டது. அந்த கிராம மக்களும் சிறை வைக்கப்பட்டு விட்டனர். இதையெல்லாம் மீறி நமக்கு தகவல் தெரிந்து நாம் படையெடுத்து வருகிறோம் என்பதை அறிந்தவுடன் ஸ்வர்ணம் தோஷம் உள்ளது, பேரழிவை ஏற்படுத்தும் என்று கூறினால் நாம் பயந்து போய் விலகிவிடுவோம் என்கின்ற எதிர்பார்ப்பில் இதுபோல் வதந்திகளை பரவவிட்டிருக்கின்றார்கள் ஹொய்சலர்கள். தோஷமுள்ள பிரதேசமும் வைணவனுக்கு இல்லை. ஓரக்கண்ணால் மீண்டும் வீரபத்திரரை பார்த்தார் மாலாங்காரர். அவர் கூறுவதில் உண்மை இருக்கக்கூடும் என்று தோன்றியது மன்னன் சுந்தரபாண்டியனுக்கு. அதனால் பாண்டியனின் படைகள் தொடர்ந்து போசலேஸ்வரத்தை நோக்கி சென்றன. Thanks for வாட்சிங். Please subscribe.